Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்துட்டு சூப்பரான எக் ரைஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து மூணு முட்டை உடச்சி வச்சுருக்கேன். அதிலேயே கொஞ்சமாக உப்பு தேவையான அளவுக்கு, கொஞ்சமாக மிளகுத்தூள் போதும். இப்போ இது நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு தோசைக்கல்லை சுட வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். முட்டை பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு சேர்த்தா போதும். சூடாகட்டும் எண்ணெய். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. அடித்து வச்சுருக்க முட்டை இதில் சேர்த்துருவோம். முட்டை வேகுது. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய பெரிய பீஸாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டு அப்படியே வறுத்து எடுத்துருவோம். ரொம்ப உடையக்கூடாது, அதனால தான் நம்ம தனியாக ஆம்லேட் போடுறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்லைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், போதும், முடிஞ்சிருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ ஒரு பேன் சுட வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துருக்கேன். சோம்புலாம் இருக்குது, போட்டுக்கலாம், பொரியட்டும். அடுத்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுருவோம். அடுத்து ரெண்டு பச்சை மிளகாய் நாலாக உடச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். அடுத்து ஒரு சின்ன ஜாரில் ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு ஆறு பல் பூண்டு. அடுத்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, மூணையும் சேர்த்துட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம தக்காளி இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப மாவாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிருக்கோம். அதை இந்த வெங்காயத்தோடு சேர்த்துருவோம். இப்போது நல்லா வதக்கிக்கலாம். அதிலே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர், அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அதிலே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்க்குறேன். நீங்கள் புதினா இருந்தால் புதினாவும் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக பிரியாணி மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
அடுத்து அரை டம்ளரு மிக்சி அரைச்சோன்னா அதையும் கழுவி இதில் ஊற்றிருக்கேன். தேவைக்கு உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா கலந்து விட்டுட்டு அரிசியை போட்டுற வேண்டியதான். இப்போ அரிசி சேர்த்துருவோம். நான் பிரியாணி அரிசி தான் சேர்க்குறேன் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு நான் அரிசியை தான் கழுவி வச்சுருக்கேன், ஊறிடுச்சு நல்லா. இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம். அடுத்து நம்ம பொரிச்சு வச்சுருக்க முட்டையை எடுத்து இதில் சேர்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு போட்டுடலாம். நம்ம முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டோம். சாப்பாடுக்கு மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும். முட்டையை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறணும். அப்போ தான் இந்த முட்டையோட டேஸ்ட்டு நமக்கு சாதத்தில் இறங்கும். அவ்வளோதான். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போது மூடி போட்டு ஒரு விசில் வச்சு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். மூடி போட்டு
சந்தேகம்லாம் இல்ல, ஒரு பயம்தான். நம்ம வீட்டு பிள்ளைங்கள நாம தானே.
பாருங்கள், சாப்பாடு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எக் ரைஸு
எனக்கு தெரியல. இது ஒரு பஞ்சாயத்து பண்ணி
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான எக் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
அதுவும் எதுக்கு? ஒரு பெரிய லட்சியத்துக்காக, ஒன்னா சேரணுங்கிற லட்சியத்துக்காக.
ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
என் அக்கா பண்றத நினைச்சு ரொம்பவே பெருமையா இருக்கு அரசி.
Thank you.